நம்ம கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த முன்னோர்களோ மன்னர்களோ யாருமே இதில் வந்து இதில் இல்லை. இதை ஏன் வந்து நம்ம சொல்கிறோம்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான். இப்போ வந்து நம்ம நம்ம சமுதாய மக்கள், நம்ம கிராமங்களை வந்து நம்ம குறை சொல்லலை. இளைஞர்கள் தயவு செஞ்சு ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் வந்து அடுத்த ஜென்ரேஷன் செய்வான். இன்றைக்கி கள்ளர் பேரவைன்னு அந்த போர்டு இருக்குது. அந்த போர்டு போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஊர் மட்டும் கிடையாது. நம்ம பார்த்துருக்க நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா நிறையா கிராமங்கள் போகிறோம். நிறையா கிராமங்களில் கள்ளர் பேரவைன்னு போ பேர் வச்சு கீழே அந்த கிராமங்களோட பேர், கிராமத்தோட பேர் வச்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐயா சின்னமருது பெரிய மருது அவர்களோட போட்டாவும் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா போட்டா மட்டும்தான் இருக்குது. இல்லை நம்ம முன் நம்ம முப்பாட்டனை நம்ம ராஜராஜ சோழ தேவரோட போட்டோவோ இல்லை வந்து இந்த குற்றப்பத்திர சட்டத்திலேருந்து நம்மளை காப்பாற்றின தனது சொத்து பத்தெல்லாம் சொத்தெல்லாம் விற்று நம்மளை காப்பாற்றினார் ரகுநாத ராஜாளியார் அவர்கள், அவரு அவரோட ஃபோட்டோவோ இதில் எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஐயா வாளுக்குவேலி நம்ம.